அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா விடுதலையாக வேண்டி நந்தம்பாக்கத்தில் அதிமுக பிரமுகர் நூத்தி எட்டு வேல்குத்தி நேர்த்திக்கடன். வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவிற்கு கர்நாடக தனி சிறப்பு நீதிமன்றம் குற்றவாளி என தீர்ப்பு அளித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அதிமுகவினர் ஜெயலலிதா விடுதலையாக வேண்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு அறப்போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோல் நந்தம்பாக்கம் நகர செயலாளர் பர்மா கண்ணன் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா விடுதலையாக வேண்டி உடலில் நூத்தி எட்டு வேல் குத்தி நந்தம்பாக்கம் பகுதி முக்கிய வீதிகள் வழியாக சுற்றி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஆலந்தூர் எம்எல்ஏ வெங்கட்ராமன், அவ்வை நாச்சியார், அதிமுக நிர்வாகிகள் அம்மன் வைரமுத்து, தனசேகர், ஏழுமலை, கழக ரவி, மூமணி, ரமேஷ், மணிகண்டன் பாபு, பேரவை மாரியப்பன், ஏஎஸ்கே ராஜா, கணேஷ், பாஸ்கர் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
ஒரே அம்மா, தமிழகத்துடைய காவல் தெய்வம் அம்மா, தமிழகத்துடைய காவல் தெய்வம் அம்மா, தமிழகத்துடைய காவல் தெய்வம் அம்மா, அம்மா சீக்கிரம் வர வேண்டும் அம்மா, அம்மா சீக்கிரமா திரையில வர வேண்டும் அம்மா. எல்லா அங்காளச்சேரி தாயே, எங்க அம்மா சீக்கிரமா வரணும், எங்க அம்மாக்கு எந்த குறையும் வரக்கூடாது. அங்காளச்சேரி தாயே, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, தமிழகத்தின் காவல் தெய்வம் அம்மா, மக்கள் முதல்வர் அம்மா. புரட்சி தலைவி டாக்டர் புரட்சி தலைவி டாக்டர் புரட்சி தலைவி, விடுதலை செய், விடுதலை செய், செய், விடுதலை செய், செய், விடுதலை செய், டாக்டர் புரட்சி தலைவி, டாக்டர் புரட்சி தலைவி.
ரெடி, சொல்லுங்க.
கயவன் கருணாநிதியும் மாமா சுப்பிரமணிய சாமி இவங்க ரெண்டு பேர் போட்ட பொய் வழக்கில் எங்கள் அம்மா இன்னைக்கு கர்நாடக சிறையில் இருக்காங்க. அவங்கள உடனே விடுதலை செய்ய கோரியும் இந்த ஆதிபராசக்தி எல்லாம் வல்ல அம்மா ஆதிபராசக்தியை வேண்டி அம்மா அம்மாவுக்காக இந்த ஆதிபராசக்தி துணை இருப்பாங்கன்னு இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தெட்டாம் வட்ட நந்தம்பாக்கம் கழக கழகத்தின் சார்பாகவும் இன்னைக்கு நூற்றி எட்டு அளவுல அதிமுக கொடியோட உடம்புல குத்தி அம்மாவுக்காக இன்னைக்கு ஊர்வலமாக நாங்கள் எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். பர்மா கண்ணன், என் பேர் பர்மா கண்ணன். எல்லாரும் ஊர்வலமாக வந்துட்டு இருக்கோம்.
அம்மா பேருங்க, யாரும் இருக்காதீங்க. அம்மா வந்து ஆதிபரா சக்தியா உருவெடுத்து வராங்க. அவங்க கண்ணு முன்னால யாரும் நிக்காதீங்க என்ன இந்த தருணத்தில் சொல்லி அம்மா மீண்டும் வருவாங்க, மீண்டும் வந்து முதலமைச்சராக தமிழகத்தில் அமர்வாங்க என்று இந்த நேரத்தில் சூழலித்து அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா விடுதலை செய்க, அம்மா விடுதலை செய்க.